ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் AdvocatePrabhu. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல ஒரு பிரபலமான ரவுடி தான் பார்க்க போறோம். அதாவது பாண்டிச்சேரி வரலாற்றிலேயே முதல் முறையாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர்லாம் அரெஸ்ட் ஆகிறாங்க. அதே மாதிரி இவங்க காலங்கள்லாம் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி என்ன யோசிச்சாங்கன்னா, நம்ம ஸ்டேஷன்லுமே அப்பப்போ பாத்ரூம்லலாம் வலிக்கு விடலாமே, அங்கே பாத்ரூம்ல வலிக்கு விடலாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு 6 மாதம் 12 மாதம் ஆகுது அந்த கையை காலெல்லாம் ஒஞ்சி தேய்ச்சின்னு வர்றதுக்கு. நம்ம பாத்ரூம்ல மட்டும் ஏன் வலி கூட மாட்டுறாங்க, நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி என்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணலாமேன்ற மாதிரி பாண்டிச்சேரியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுடிகள் காலங்கள்லாம் போனதுக்கு அப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அப்போ அந்த அளவுக்கு இவங்க வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறாங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க பொதுமக்களுக்கு, எவ்வளோ பொது சொத்துக்களுக்கு குந்தகம் விளைவிச்சிருப்பாங்கன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு மோசமான ரவுடிகளாக இருந்தவங்க எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு திருந்தினவரில் ஒருவராக ஒரு அரசியல் கட்சியில, ஒரு பிரபல அரசியல் கட்சியில சேர்ந்து நல்ல மனுஷனாக வாழ்ந்திருக்கிறாரு. அவர் கதையை கேட்போம். ஆனா லாஸ்டா அவர் திருந்தி வாழ்ந்திருக்கிறாரு, அதையும் கேளுங்க. அதனால இப்ப இருக்கிற ரவுடிங்கெல்லாம் திருந்தி வாழ முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஏன்னா பாண்டிச்சேரியில் இப்ப நிறைய ரவுடிகள்லாம் திருந்தி திருந்தி வாழ்றாங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது கேட்கறதுக்கே. சில பேர் எனக்கே கால் பண்ணி பேசுறாங்க, சார் இந்த மாதிரி நான் திருந்திட்டேன், நானும் இப்படிதான் இருந்தேன், என் கதையை நீங்க சொல்றீங்க சொல்ல வேணாம் அது வேற விஷயம், ஆனா நான் திருந்திட்டேன், எனக்கு சந்தோஷமா இருக்கேன், காவல்துறையில போய் எஸ்பி ஆஃபீஸ்ல போய் எழுதி கொடுத்துட்டு வந்தா நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, என் குடும்பத்தோட இருக்கேன்றாங்க. அது கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி திருந்தினவர் தான் இவரு. ரொம்ப ஃபேமஸான ஒரு ரவுடி பாண்டிச்சேரியில, நொள்ள பாலா அப்படின்னுவாங்க. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யார் இந்த நொள்ள பாலா அதை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த நொள்ள பாலா? நொல்ல பாலான்னு ஏன் பேர் வச்சுதுன்னு நம்ம சொல்ல வேணாம், அதை விட்டுருங்க. இதெல்லாம் ஜாலியாக பேர் வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரிலாம் இருக்காது, நொல்லா இல்லைன்னு அதனால நொல்ல பாலான்றதெல்லாம் சார்மலாக இருக்கும். புதுச்சேரி மஞ்சளை ரோடு சண்முகா நகர் அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்த தாமோதரன் என்பவரது மகன் தான் இந்த பாலசுப்ரமணியம் என்கிற பாலா. நாளடைவில் நொல்ல பாலா அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சில்வண்டு ஒழுங்காக படிக்கலாம் போல இவரே சில்வண்டு வேலாம் பார்த்துட்டாரு பசங்களோட சேர்ந்துன்னு. அப்படியே இருந்துட்டு என்ன பண்ணிக்கிறாரு, கூலி வேலைக்கு தான் போயிருந்துக்கிறாரு. சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா தன் நண்பர்களுக்காக நிறைய அடிதடி, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி நிறைய சமூக விரோத ஈடுபட்டிருக்கிறாரு. தனது 20வது வயதில் 2000 ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அதாவது கொடிய ஆயுதங்களோடு தாக்குதல், வெடிகுண்டு வீசுதல்னு சொல்லி IPC 324, குற்றம் கருதி மிரட்டுதல் அப்படின்னு சொல்லி 506, அதாவது வெடிகுண்டு வீசுறதுக்கும் அதாவது அது வந்து கொலை முயற்சியிலையும் வரும், இந்த மாதிரி கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்குதல், அது நம்ம சௌரியத்துக்கு எந்த செக்ஷன்ல போட்டணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு இப்படி இப்படி தூக்கி உள்ள போட்டு உள்ள குறைக்கணும்னா அந்த செக்ஷன்ல போடலாம், எதுக்கு போடணுமோ அந்த செக்ஷன்ல போட்டுக்கலாம் அப்படின்னு 2 பிரிவின் கீழே கைது செய்யப்படுறாரு. சிறையில் இருக்கிறாரு, வெளியே வராரு. வெளியே வந்தும் பார்த்தீங்கன்னா அதே 2000 வருஷம் அவருக்கு அதாவது எந்த கில்ட்டியுமே இல்லை. வெளியே வந்துட்டு திருப்பி என்ன பண்றாரு, 2000 ஆண்டில் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் திருப்பி தனிச்சையாக காயல்படுத்தல், அதாவது எதுக்கத்தான் டப்பு டப்புன்னு அடிச்சிருவாங்க பொழுது, கத்திக்கிட்டு அது டப்பான்னு வீசிடுவாங்க பொழுது IPC 323 341 செக்ஷன்ல கைது செய்யப்படுறாரு, சிறையில் அடைக்கப்படுகிறார். பின்பு அதே வருடம் ஒரே வருஷத்துல எத்தனை கிரைம்னு பார்த்துங்க, அதே வருடம் 2000 ஆண்டு முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீசுதல் IPC 324, வீடு புகுந்து வெட்டுதல் அப்படின்னு IPC 452 அப்படின்ற என்ற செக்ஷன்ல எல்லாம் கைது செய்யப்படுறாரு. திருப்பி உள்ள போறாரு, திருப்பி வெளியே வராரு. வெளியே வந்து கேஸ் எல்லாம் பாக்குறாரு, கேஸ் எல்லாம் பார்த்துதாங்கிறாரு. ஆனா ஒரு பக்கம் கிரைம் செய்யறதையும் விடல, பண்ணினே தான் இருக்காரு. குண்டா தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு அப்பீலும் போறாரு, வேலைக்காவல வெளியே வராங்க. 2005 ஆண்டு திருவாரூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீசிய வழக்கு ஒன்று கைது செய்யப்படுறாரு. சிறைக்கு செல்றாரு. சிறைக்கு சென்று மறுபடியுமே குண்டாஸ் போடுறாங்க. குண்டாஸை போட்டு 2006 ஆண்டு வெடிகுண்டு வீசுதல் 324 செக்ஷன் IPC அதுல அரெஸ்ட் பண்றாங்க. அடுத்ததாக குற்றம் கருதி மிரட்டுதல்னு சொல்லி ஒரு 506 செக்ஷன் அரெஸ்ட் பண்றாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா டி நகர் காவல் நிலையத்தில் அரெஸ்ட் பண்றாங்க. பின்பு உள்ள போறாரு, வெளியே வராரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 28/7/2006, இதுலதான் ஹைலைட்டா இருக்கு. இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா 2006 28/7/2006 ஒரு ஆள் கடத்தல் வழக்கு, அதாவது கிட்னாப்பிங் கேஸ்ல IPC 325 arrest பண்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு 30 நாள் 31/8/2006 ஒரு கொலை வழக்கு. உடனே ஒரு ஆள் கடத்தல் வழக்கு, அடுத்த ஒரு மாசத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு. அதுக்கு அடுத்த ஒரு 20 நாள்லயே பாத்தீங்கன்னா 21/9/2006 பார்ப்போம், ஒரு அடுத்தது ஒரு கொலை முயற்சி வழக்கு மேட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் நடக்குது. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவர் வெளியே இருந்தாலே பிரச்சனை. என்னப்பா இது வேற என்ன செக்ஷனுக்கு தாப்பா, மாசத்துக்கு ஒரு கேஸ் போடுறீங்க, உள்ள போறாரு, ஜாமீன்ல வெளியே வராரு, திருப்பி உள்ள போறாரு, ஜாமீன்ல வெளியே, அப்ப என்னதான் நடக்குது? ஜாமீன்ல ஒரு குத்துவாரு, போவாரு, ஒரு 3 மாசத்துக்குள்ள 3 சம்பவம் பண்ணுவாரா, என்ன பண்றீங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு சொன்னா கலெக்டரின் உத்தரவின் பேர்ல எல்லாம் சேர்ந்து லாஸ்டா தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறார். இவர் தான் முதல் ஆளு பாண்டிச்சேரியில தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறவர். அடுத்ததா பாத்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு GB police ஸ்டேஷன்ல ஒரு கொலை வழக்கு. 2006ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு உள்ள வராரு. ஏற்கனவே ரொம்ப ஃபேமஸா இருந்திருப்பாரு. அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட முதல் நபர் தமிழ்நாட்டுல இல்ல, இங்க பாண்டிச்சேரியில இவர் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது வெளியவே இருக்கக்கூடாது, வெளியே இருந்தா பொதுமக்களுக்கு பிரச்சனைன்ற மாதிரி ஆயிப்போச்சு. ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு பாண்டிச்சேரி ஃபுல்லா. நொல்ல பாலானா எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு அப்பயும் விடல, மாமூலு கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு ஓடி தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு ஒரு திருட்டு வழக்கிலும் கைது செய்யப்படுறார்.
கைது செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அதே வருடத்திலே பாத்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில ஒரு ஆயுதங்களோட தாக்குதல்னு சொல்லி IPC 397 கைது செய்யப்படுறாரு. அது இப்ப இதெல்லாம் தெரிஞ்சே செஞ்ச வேலைகள், தெரியாம எத்தனை கேஸ் வாங்கியிருப்பாரு காவல்துறை கிட்ட இருந்துன்னு பாத்துங்க. போட்டு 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 உள்ள தள்ளிருப்பாங்க. எப்போ வந்து ஒரு கலெக்டரே வந்து சொல்றாரு இவரை வந்து நீங்க தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யுங்கன்னாங்கன்னா அப்போ காவல்துறைக்கு சொல்லவே வேணாம், அல்வா மாதிரி பிடிப்பாங்க. எல்லாத்துலயும் பிடிச்சி உள்ள போடு உள்ள போடு, கலெக்டரே ஆர்டர் கொடுத்துறாரு, இவர் வந்து வெளியே இருந்தாருன்னா பிரச்சனை தான், தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்குள்ள கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி பாவம் அவரை எல்லா கேஸ்லையும் போட்டிருப்பாங்க. ரொம்ப நாள் அவர் வந்து வீடியோ பார்த்துருக்க மாட்டாரு, உலகத்தையே பார்த்துருக்க மாட்டார், உள்ளே ஜெயிலே தான் இருந்திருப்பார், வெளியே பாண்டிச்சேரியே பார்த்துருக்க மாட்டார். அந்த அளவுக்கு இவருக்கு நிறைய கேஸ் போட்டிருப்பாங்க இவர் மேல. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இவருக்கு தண்டனைகள் என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, எல்லா கேஸையும் பாக்குறாரு. 2000ல முதலியார்பேட்டை நடந்த முதல் கொலையில தண்டனை வாங்குறாரு, கேஸ் வாங்குறாரு, தண்டனை வாங்குறாரு. திருப்பி 2000ல முதலியார்பேட்டையில் நடந்த இரண்டாவது கேஸ்லயும் தண்டனை வாங்குறாரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா 2006ல ஒரு கொலை கேஸ்ல தண்டனை வாங்குறாரு. கொலை கேஸ்ல தண்டனை வாங்கிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு வெளியே வரும்போது தெளிவா வர்றாரு மனுஷன். இதுக்கப்புறம் நம்ம ரவுடிசம் வேணாம், நம்ம வந்து குடும்பத்தோட வாழணும், சமுதாயத்துல நம்ம வந்து தலை நிமிர்ந்து நிக்கிற மாதிரி நிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே மனம் மாறுறாரு. ஆனா எல்லா கேஸையுமே பாக்குறாரு, எல்லா வழக்குகளையுமே சந்திக்கிறாரு. சில வழக்குகள்லாம் சொல்றாரு, ஐயா இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, காவல்துறை சும்மா இருந்தப்போ என்னை புடிச்சுன்னு போய் போட்டாங்க, என் பேக்கெட்ல கஞ்சா வச்சிட்டாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. சொல்லி கோர்ட்ல இருந்து எல்லா வித சில வழக்குகள்லாம் தள்ளுபடி செய்யப்படுறாங்க, சில வழக்குகள் விடுதலை ஆகுறாங்க, சில வழக்குகள்லாம் நிலவிலே போயிட்டு சாட்சி இல்லாம அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனா இவர் தெளிவா இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல வந்து நான் வந்து திருந்திருவேன், நான் வந்து இதுக்கப்புறம் இன்வால்வ் ஆக மாட்டேன்னு சொல்லி என்ன பண்றாரு, தன்னுடைய வாழ்க்கை பாதையை சரி நம்ம கொஞ்சம் பேர் வாங்கி வச்சுக்கிறோம், அதை வந்து ஏன் விடுவானே, அதை வந்து அரசியல்ல போடுவோம். ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு நல்லவர்களும் தேவை, கெட்டவர்களும் தேவை, பிரபலமானவர்களும் தேவை. அதனால பிரபலமானவர்கள் வேணுமே அப்படின்றதுனால இவங்க தூக்கி உள்ள போட்டாங்க. இவர் திருந்திட்டாரு, ஆனாலும் பிரபலமானவர்ன்றதுனால இவர் அரசியல் இறங்கிட்டாரு. அரசியல் இறங்கி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, 4 பேர் மதிக்கிற மாதிரி இருக்காரு. அதனால இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பெப்சி ராஜாவா இருக்கட்டும், இல்ல நொல்ல பாலாவா இருக்கட்டும், திருந்தணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா திருந்தலாம், யாருக்கும் திருந்தாமலாம் இருக்க முடியாது. ஆனா அவன் மனசு வைக்கணும். அந்த ஒரு மோகம் மாதிரி, அது ஒரு அரசியல் கட்சிக்கெல்லாம் சிஎம் ஆகணும், அமைச்சர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் ஒரு மோகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மோகம் தான் அது. நம்மளை பார்த்து எப்படி பயப்படுறாங்க, அது வந்து ஒரு 24, 25 வயசுக்கு மேல அந்த மோகம் போயிடும். ஐயோ ஓட விட்டாங்களே, நம்ம என் கண்ணுக்கு தெரியாம ஓடிக்கிட்டே இருக்குமே வாழ்க்கையிலன்னு சொல்லி அந்த போயிடும், அந்த ஆர்வமே போயிடும். நம்மளை ரவுடினே வேணாம், என்னை விட்டா போதும் விட்டுருங்கப்பான்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதனால தான் திருப்பி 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 நான் சொல்றது, எதுவுமே வேண்டாம், ரவுடிஸ்ல இறங்காதீங்க, திருந்தினவங்கள்ட்ட போய் கேளுங்க. இப்போ அவர்கிட்ட நொல்லபாலிட்ட போய் கேளுங்களேன், சொல்லுவார் கரெக்டா, யாரும் தயவுசெய்து நோட்டீஸ்ல இறங்காதீங்கன்னு சொல்லி. சிறையில் இருப்பவர்களும் சரி, இப்போ உண்மையிலே சொல்ல போனா மோட்டர் மணிகண்டனா இருந்தாலும் சரி, கருணாவா இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியில எல்லாருடைய மனநிலைமே இதுதான். தண்டனை காலங்கள் முடிந்துமே இன்னும் உள்ள இருக்கிறாங்க, யாரும் வெளியே வர முடியல. நாங்க அப்படி ஆரம்பிக்கல, நாங்க ஒரு யதார்த்தமாக ஒரு கோவத்துல கத்தி எடுத்தது, யாரும் கூலிக்கு வேலை செய்யறதுக்கோ இல்ல பணம் சம்பாதிக்கவெல்லாம் கத்தி எடுக்கல. ஒரு கோவத்துல எங்க உயிரை காப்பாத்தி கத்தி எடுத்தோம். அது வந்து இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனையில போய் இன்னைக்கு எங்களை வெளியே விடாத நிலைமையில இருக்கு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துமே. தயவு செய்து ரவுடிசங்கள் வேண்டாம். இவர் திருந்தியது போல யாருன்னா ஒரு ரவுடிசம் வேணாம்னு நினைச்சா கூட திருந்திருங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவர் மேல ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டம், 3 கொலைகள், 4 கொலை முயற்சி வழக்கு, 2 முறை குண்டாசுன்னு சொல்லி வெடிகுண்டா அடித்து அடித்து 20 கேஸ் மேல இருந்துக்குது. எப்படியோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ மனுஷன் நல்ல நிம்மதியாக வாழ்ந்துருக்கிறாரு. இவரை மாதிரியே யாரும் ரவுடி சொல்ல இறங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட தயவு செய்து இறங்காதீங்க, திருந்தி வாழ பாருங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன கேஸ் இருக்கும்போதே திருந்திட்டோம்னா திருந்திடலாம். கொலை கேஸ் அது இது வெடிகுண்டு வீசுதல்னு போச்சுன்னா எல்லா கேஸும் உங்க தலை தான் போட்டுருவாங்க, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செய்து மாறுங்க. இவ்வளவுதான் ரவுடியா இருந்து இன்னைக்கு நல்ல மனிதனாக திருந்திய நொல்ல பாலா அவர் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.